அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். நான் உங்கள் சக்தி. ஒரு 2 நாட்களுக்கு முன்பு ஒரு கிழட்டு மூதேவி, நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு கிழட்டு மூதேவி ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது கேட்குறாங்க. அவன் என்ன சொல்கிறான், திக கட்சியில் இருக்கும் தோழர் மதிவதினி அவர்களை பற்றி, அவள் பேர் வந்து வேற, வந்து பார்த்திங்கன்னா அவள் வந்து மதிவதினின்னு மாற்றிக்கிட்டா, பெரியார் வந்து அவள் வந்து எத்தனை பேர்த்து கூட படுத்திருக்கா, குறைஞ்சது ஒரு 50 பேர்த்து கூடயாவது படுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆபாசமான வார்த்தையில் அந்த கிழட்டு மூதேவி பேசியிருக்கான். அதுவும் திராவிடனா அப்படி இருக்கு, அப்படி இருந்தால் தான் திராவிடமா, இல்லைன்னா திராவிடம் இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, நீ இந்து தானே, உன்னுடைய இந்து முறைப்படி ஆரியர்கள் பார்ப்பனர்கள் எழுதி வச்சது என்ன? ஒரு பொட்டை பிள்ளை உன் வீட்டில் பிறந்தா நீ கொண்டுட்டு போயிட்டு ஆரியம் பார்ப்பனர்கள்கிட்ட விடணும். அப்போ விட்டுட்டு திரும்ப கூட்டுட்டு வரணும். நீ அதை போல் செஞ்சுருக்கியா? நீ இந்து தானே, உன்னுடைய முறைப்படி நீ வந்து வீட்டு பெண்களை கொண்டுட்டு போயிட்டு பார்ப்பனர்கிட்ட ஆரியர்கிட்ட வந்து விட்டியா, படுக்க வச்சியா ஃபஸ்ட்டு? அது என்னுடைய முதல் கேள்வி. பெரியார் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரும் சமம், பெண்களை அடிமைப்படுத்தாதீங்கடா, பெண்களை வந்து விபச்சரியாக ஆக்குறானுங்க. ஏன்னா ஒரு பெண்ணுன்னு பிறந்தா பார்ப்பனர்கிட்ட வந்து படுக்கணும்னு சொல்கிறானுங்க, கோயிலில் வந்து போயிட்டு அதை நேர்ந்து விட்டுடணும் விபச்சாரியா அப்படின்னு சொல்கிறானுங்க. இதையெல்லாம் மாற்றணும். நீ ஆண் வந்து ஒரு 5 கல்யாணம் கூட பண்ணிக்குவ, ஆனால் பெண்ணு அதை சகிச்சுக்கிட்டு இருக்கணுமா? எல்லாமே சமம் தானே. நீ ஒரு கல்யாணம் பண்ணனா பொண்ணும் ஒரு கல்யாணம் தான் பண்ணணும். அதே போல் பெண்கள் வந்து ஒரு கல்யாணம் முடிந்த பிறகு ஆண் வந்து மரணம் ஆடிட்டா உடனடியாக மறுகட்டை ஏற வேணும்னு சொல்லியிருக்காங்க. திரும்பி ஒரு ஆண் துணை இல்லாமல் ஒரு பெண் இருக்கக்கூடாது, பெண்ணும் செத்துடணும் அப்படின்னு சொல்லுது உன்னுடைய இந்து மதம். ஏண்டா முட்டா பயலே, கிழப்பயலே, உனக்கு ரோசம் மானம் இருந்தால் உன்னுடைய இந்து முறைப்படி நீ கொண்டுகிட்டு போயிட்டு பார்ப்பனர்கிட்ட விடுவியா? நான் கேட்குறேன். பெரியார் எங்கே சொல்லியிருக்காரு? பெரியார் எல்லாத்தையும் படிக்க சொல்லியிருக்காரு, அறிவார்ந்த சிந்தனையால் சிந்திக்க சொல்லியிருக்கிறாரு. பெண்ணுக்கு சம உரிமை கொடுங்கடா, பெண்ணை வந்து அடிமையாக்காதங்கடான்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு தான் சில வாக்கியங்கள் சொல்லியிருக்காரு. அதை வந்து நீ புரிஞ்சிக்கணும். அதை விட்டுட்டு பெண்களை வந்து போய் படுக்க சொன்னார், அதை சொன்னார், இதை சொன்னாருன்னு தேவையில்லாத கருத்தை ஏன்டா மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கிற? கிழட்டு மூதேவி, கிழட்டு மூதேவி, உன்னுடைய இந்து முறைப்படி உங்களுடைய பெண்களை கொண்டுட்டு போயிட்டு பார்ப்பனர்கிட்ட விடு, அப்போ தான் நீ இந்து, அப்போ தான்டா நீ சுத்தமான இந்து. கிழட்டு மூதேவி பயலை.